ம் போடு.
போட்டுட்டேன்.
வணக்கம் ராவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, மருத்துவ குணமிக்க குறிஞ்சாவை வச்சு தான் இன்றைக்கு வர செய்ய போகிறோம். இந்த குறிஞ்சான்றது பார்த்தீங்கன்னா அந்த கற்கிற மாதிரி இருக்கும், அதனால் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை. அந்த குறிஞ்சாலே எப்படி கற்காமல் செய்கிறதுன்றது தான் இன்றைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
நாங்கள் இன்றைக்கு குறிஞ்சாவை வச்சு தான் ஒரு சுவையான குறிஞ்சா வறை ஒன்று தயாரிக்க போகிறோம். குறிஞ்சாவை பார்த்துருப்பீங்க, இது பெருங்குறிஞ்சான்னு சொல்கிறது, சிறு குறிஞ்சா இல்லை. குறிஞ்சாயிலே அநேகமே கசப்பு தன்மையானது, சில வருத்தங்களுக்கு தான் சாப்பிட்றது. ஆனால் குறிஞ்சாயில் சாப்பிட வேணும். அதுக்காக நான் கசப்பு தன்மை இல்லாமல் இந்த குறிஞ்சாவை எப்படி வறுத்து சாப்பிட்றதுன்றதை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த குறிஞ்சாவிலே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய இல்லையா, எங்களுக்கு வேலியெல்லாம் படர்ந்து நிற்கிது இந்த குறிஞ்சா. நல்ல இலை நல்லா துளுத்து போய் நிற்கிது, பார்க்க நல்லா பச்சை பசையிலண்டு இருக்குது. குறிஞ்சாவை கசப்பு இல்லாமல் எப்படி நாங்கள் வறுத்து சாப்பிட்றோம். குறிஞ்சாயில் போட்டு புட்டை வைக்கிறவை அப்படியெல்லாம் செய்து சாப்பிட்றவ நாங்கள் குறிஞ்சாவை எப்படி வறுத்து சாப்பிட்றோம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். கசப்பு இல்லாமல். குறிஞ்சா பொதுவாக கசப்பு தன்மை தான். இதை பெருங்குறிஞ்சாவோட சிறு குறிஞ்சா இன்னும் கசப்பாக இருக்கும்.
இந்த பெரு குறிஞ்சா சிறு குறிஞ்சான்னு சொல்கிறது என்னத்தை வச்சு சொல்கிறது?
இந்த இலையை வச்சு இது பெரிய பெரிய இலையாக இருக்குது. அந்த சிறு குறிஞ்சாவை பார்த்தால் அது சின்ன சின்ன இலையாக இருக்கும். இது பாருங்க, வெத்திலை மாதிரி இலை, நல்ல வெத்திலை மாதிரி நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்குது. இந்த இலையும் வச்சு தான் இன்றைக்கு ஒரு வறை ஒன்று செய்ய போகிறோம். நாங்கள் எடுத்து வச்சுக்கிற குறிஞ்சாவை நல்ல வடிவாக கழுவி சின்ன சின்ன வெட்டி எடுக்க போகிறோம், அரிஞ்செடுக்க போகிறோம். குறிஞ்சாவை நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்செடுக்கணும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். நாங்கள் அடுக்கிட்டு நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்செடுப்போம். இப்படி அடுக்கி எடுப்போம். இந்த குறிஞ்சாவை தேடி தேடி சாப்பிட்ற சில அந்த சுவர்க்காரரெல்லாம் நல்லா தேடி தேடி சாப்பிடுவினம். இந்த குறிஞ்சாவை டக்குன்ட்டு சுகரை குறைக்குமன்றதுக்காக விரும்பி சாப்பிட்றவ. ஆனால் நெடுக சாப்பிடக்கூடாது. கிழமையில் ஒரு நாள் இல்லை ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா தான் சாப்பிடணும். எல்லா கீரைகளை மாதிரியும் இருந்து இருந்துட்டு தான் சேர்க்கணும். இப்போ டெய்லி சாப்பிட்ற இல்லை, நல்லா குட்டியாக வெட்டி எடுப்பேன் நாங்கள். இப்படி இப்படி பெருசாக வெட்டக்கூடாது. எவ்வளவு சின்ன அரிகிறோமோ அந்தளவு கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும் இந்த இலையில். மற்ற அந்த கசக்கியும் அரியக்கூடாது. அப்படியே நாங்கள் அரிஞ்சு அரிஞ்சு இப்போ இதை நாங்கள் வெட்டினதை திரும்ப வெட்டக்கூடாது. அப்படியே சின்ன நாயே வெட்டிடணும். வெட்டிக்கு குட்டியாக அரிஞ்செடுக்கணும். உண்மையிலே எல்லா இடமும் இந்த குறிஞ்சா கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்கிற இல்லை. தேடி தேடித்தான் சாப்பிட்றவ. நாங்கள் வேலியில் ஒரு மரம் வச்சு படர விட்டுருக்கு, வேலியில் நல்லா படர்ந்து போய் நிற்கிது.
நாங்களும் குறிஞ்சாயிலேயே நாங்கள் நல்ல சின்ன சின்ன அரிஞ்செடுத்துட்டோம். இதுக்கு தேவையான வெங்காயம் மிளகாய் எடுக்க போகிறோம். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தானே, அப்போ எனக்கு ஒரு ரெண்டு மிளகாய் காணும், பச்சை மிளகாய் தான் எடுக்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் தான் சேர்த்து தாளிக்க போகிறேன். இதுக்கு சின்ன வெங்காயத்தையும் உடைச்செடுக்க போகிறேன். வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டுவோம். இல்லையே நாங்கள் குறிஞ்சாயில் சின்னனாக தானே வெட்டினாங்க. அப்போ நாங்கள் இதை மிளகாய் வெங்காயத்தையும் நல்ல சின்ன சின்னதாக தான் வெட்ட போகிறோம். அப்போ தான் பொரிஞ்சு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன சின்னதாக இதை வெட்டி எடுப்போம். எங்களுக்கு ஒரு ரெண்டு மிளகாய் காணும் இந்த குறிஞ்சாக. அப்போ நான் ரெண்டு மிளகாய் தான் சேர்த்துக்கொள்கிறேன். செத்தலும் சேர்க்கலாம், பச்சை மிளகாய் விருப்பம் இல்லாதாக்கள் செத்தலும் சேர்த்து வறுக்கலாம், அதுக்கும் ஒரு வாசமாக இருக்கும். நான் பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதையும் நான் சின்னதாக வெட்ட போகிறேன். இந்த குறிஞ்சாண்டா சின்ன ஆக்களெல்லாம் சாப்பிட மாட்டேன் கசப்புண்டு. நான் இப்படி செய்தால் சாப்பிடுவேன். இது கசப்பு இருக்காது, இதில் கொஞ்சமுமே கசப்பு இருக்காது, நல்லா இருக்கும். இது ஒரு ம மருத்துவ குணமுள்ள ஒரு மூலிகை மாதிரி தான் இந்த குறிஞ்சா. ரெண்டு கருவேப்பம் நட்டும் உருவி சின்ன சின்னனா அதையும் வெட்டுறேன் நான் கருவேப்பமில்லை வாசத்துக்காக. நல்ல பச்சை கருவேப்பம் நல்ல வாசமாக இருக்குது. இப்போ நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். நாங்கள் ஒரு சட்டி சூடாகிட்டது, கொஞ்சமாக எண்ணெய் சேர்ப்பேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கிறேன், கொஞ்சமாக சேர்க்கிறேன். நான் அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் சேர்க்கிறேன். நான் இதுக்குள்ள சேர்க்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன்னா பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் இந்த லட்சத்தையும் சேர்த்து நான் நல்ல வடிவாக வதக்கி எடுக்க போகிறேன். நல்ல வடிவாக கிண்டி விட்டு வதக்கி எடுப்பேன். இது நல்லா பதங்கட்டும். இங்கால நான் வெட்டி வச்சுருக்கிற குறிஞ்சாயில் வெட்டி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளேயே நான் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்க்கிறேன். தேங்காய் பூவையும் சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்க்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பை சேர்த்து நல்ல வடிவாக அந்த பிசைஞ்சு கசக்கக்கூடாது, கைக்கும் சாதுவாக அப்படியே கலந்து விட வேணும். இதை அப்படியே நான் கலந்து எடுக்கிறேன், கலந்து விடுறேன். இப்போ எனக்கு இஞ்சால பொரிஞ்சு கொண்டு இருக்குது, வெங்காயம் பொரிஞ்சு வருது. இது ஒரு சின்ன வேலை தான், பெரிய வேலை இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு டப்பண்டு செய்திடலாம், வேகமாக செய்யலாம்.
நிறைய பேர் செய்து சாப்பிட்ற இல்லை, கைக்கும் கசப்புத்தன்மை தானே. நாங்கள் அடுப்பிலேயே இலையை வச்சு வறுத்தா கசக்கும். நான் இதை நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்துட்டு பச்சை மிளகாய் எல்லாம் இது இந்த குறிஞ்சா வந்து சுகர்காரர் தான் கூட விரும்பி சாப்பிட்றவேன். டக்குன்னு சுகரை குறைச்சி கண்ட்ரோலுக்கு கொண்டு வருமெண்டு. அதோட இந்த வயிற்றுல உள்ள பூச்சி அதுகளுக்கு நல்ல இந்த குறிஞ்சா. சில பேர் சில வருத்தங்களுக்கு குறிஞ்சா சாறு இடித்து குடிக்கிறது, குறிஞ்சா இல்லை அரிசியோடு சேர்த்து புட்டை வச்சு சாப்பிட்ற அப்படியெல்லாம் செய்கிறது. இந்த குறிஞ்சா வந்து ஒரு மூலிகை தான். குறிஞ்சா நல்ல ஒரு நிறைய வருத்தங்களுக்கு பயன்படுத்தி கொள்வது. எங்களுக்கு இது நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நான் இறக்கி வச்சுட்டு தான் இலையை சேர்க்க போகிறேன். பாருங்க, இதை இறக்கி டக்குன்னு வச்சுட்டு நான் வச்சிருக்கிற இந்த குறிஞ்சாயிலேயே நான் போட்டு கிண்டுறேன். அடுப்பில் வச்சு வறுத்தா எங்களுக்கு கசப்புத்தன்மை வரும். இதை போட்டு நல்ல வடிவாக நான் பொரித்து வச்சிருக்கிற வெங்காயம் மிளகாய் அதுகளோட சேர்த்துட்டு நல்ல வடிவாக சேர்ப்போம். சேர்த்துட்டு மூடி விட வேணும். அந்த மூடி அந்த வெக்கையில் தான் இது வதங்கி வரணும். இப்படி கொஞ்ச நேரம் நாங்கள் மூடி வைக்க வேணும். மூடி வச்சா கசக்காது. நாங்கள் அடுப்பிலேயே சேர்த்து வறுத்தோம்னா கசப்பு தன்மை சரியாக கசக்கும், அதை சாப்பிட இயலாது. இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க, ஒரு சொட்டு கசப்பு தன்மையும் இருக்காது. இறக்கி வச்சுட்டு தான் நாங்கள் குறிஞ்சாயிலேயே சேர்க்க வேணும். எங்களை வீட்டில் நிற்கிற ஒரு ரேகன் ஃப்ரூட் உண்டு. இந்த ரேகன் ஃப்ரூட் இதை கொடிக்கல்லியன்னு சொல்கிறது. சில சில இடத்துல பெரிய தோட்டமாக இதெல்லாம் செய்யணும். இது எங்களோட வீட்டில் உண்டு. நாங்கள் இப்படியே விட்டு இப்படி கொய்யாவில் தான் படர விட்டுருக்கிறோம். இதில் ஒரு காய் காய்ச்சி பழுத்திருக்குது. எங்களோட சிவப்பு ரேகன் ஃப்ரூட் அப்போ நல்ல அழகாக இருக்கும். பூர்க்கைக்கு நல்ல பெரிய பூ, அழகான பூவாக வரும். பழமும் பார்த்தீங்களென்றால் நல்ல சுவத்த பழம், அழகான பழம் இருக்கும். இது
அன்றைக்கு தட்டவடை சுடுற காணொலியில் காட்டினாங்களே, நான் காய்ச்சிருக்குது.
காய்ச்சிருக்கிறோம். அவங்க காயாக காட்டினாங்க. இன்றைக்கு எங்களுக்கு பழுத்துட்டுது. இது பழுத்துட்டுது. சின்ன பழம் தான் பழுத்திருக்குது. ரெண்டு மூணு காய் காய்ச்சிருக்குது. காய்ச்சி பழுத்திருக்குது. வீட்டிலேயே நாங்கள் வச்சிருக்கிறோம். இது நல்ல வெயிலான இடத்துல தான் இந்த ரேகன் ஃப்ரூட் வரும். நல்ல வெயில் பிடிக்கணும். எங்களுக்கு கொஞ்சம் நிழல் பிடிக்கிறதால காய் குறைவாக இருக்குது. நல்ல வெயில் இல்லைன்னா நல்லா காய்க்கும். இப்போ மூடினதை திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்ல வடிவாய் இல்லை இந்த வெக்கையிலே இல்லை வதங்கி வரணும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த குறிஞ்சா வெட்டிக்கு சின்னனா வெட்டுறது. சின்னனா வெட்டினா இந்த வெக்கையிலேயே எங்களுக்கு வதங்கி வந்துடும். பச்சைத்தன்மை பச்சை மணம் அடிக்காது. நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இதுதான் குறிஞ்சா வரை எங்களுக்கு ரெடி ஆகிட்டு. சுவையான ஒரு குறிஞ்சா வரை, கசப்புத்தன்மை இல்லாத குறிஞ்சா வரை ரெடி ஆகிட்டுது. இலகுவாக செய்யலாம் நாங்கள்.
பார்த்தீங்களா, நல்லொரு மருத்துவ குணமுள்ள குறிஞ்சா வறை. ரைட், இனி சாப்பிட்டு பாருங்கோ.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அருமையான குறிஞ்சா வறை செஞ்சு எடுத்துட்டோம். இதைத்தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த நிறைய பேர் செஞ்சு எடுத்துட்டு அதை கைக்கிறதுன்னு சொல்கிறது. அதில் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ எங்களுக்கு நார்மலாக அப்படி எங்கள் அப்படி இருக்குது. ஏன்டா சோறோலாம் சாப்பிட்றது, நாங்கள் இப்போ பின்னேற நேரம் பண்ணபடியாக நார்மலாக சும்மா நார்மலாக சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்தா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நார்மலாக அப்படி எங்கள் அப்படி இருக்குன்னு தான் சும்மா சாப்பிட்றோம் பண்ணபடியாக. இந்த இலையை தனியாக சாப்பிட்டாலும் கைக்கும், தேங்காய் பூ அதுகளோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கணும். இப்போ உண்மையாகவே அந்த கப்பு தெரியலை, நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வெறும் இதோட சாப்பிட்றோம், சோறோட சேர்த்து சாப்பிட்றது அந்த கப்பு தெரிஞ்சிருக்காது. நார்மலாக சாப்பிட்றோன்றபடியாக நார்மலாக ஒரு கப் ஒன்று இருக்குது. அப்போ நீங்களும் இதே மாதிரி இந்த நிறைய மருத்துவ குணம் இருக்குது இதில். அந்த சுகர்காரரெல்லாம் விரும்பி சாப்பிட்றவ கூட. அப்போ இந்த நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி டைம் கிடைக்கிற நேரம் இந்த குறிஞ்சா இலையை கிடைச்சின்னா மிஸ் பண்ணிடாமல் எடுத்து வச்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். ஏன்னா இருண்டு கொண்டு வருது. போயிட்டு வரேன். பாய்.